எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை, 28/7/2025. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம். யோகம் பரிகம். கர்ணம் வணிசை கர்ணம். சந்திராசிரமம் திருவோண நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் புதன் பகவான், குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கடக ராசியில் சூரிய பகவான். சிம்ம ராசியில் சந்திர பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ ஜோதிட குறிப்பில் வந்து இப்போ திருமணம் நடக்கலைன்னு சில பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான டிப்ஸ் தான் இன்னைக்கு. பொதுவாக இப்போ வந்து நீங்கள் உங்கள் பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் 25 வயசுல திருமணம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கனால், அப்போ 23வது வயதிலிருந்தே எங்கெல்லாம் உங்கள் சொந்த பந்த நண்பர்கள் உற்றார் உறவினர்களுக்கு திருமணம் நடக்குதோ கண்டிப்பாக உங்கள் பையனையோ பொண்ணையோ நிச்சயமாக அந்த திருமணத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வரணும். புரியுதுங்களா? திருமணம் பண்ணக்கூடிய வயதிலிருந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொந்தத்தில் திருமணம் வேற யாருக்கு நடந்தாலும் சரி, நண்பர்களுக்கு நடந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் திருமணம் நடந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்க பையன் அல்லது பொண்ணை வந்து கூட்டிட்டு போனால் அது ஒரு கர்மா. கண்டிப்பாக வந்து விரைவில் நீங்க எதிர்பார்த்த வயதில் வந்து திருமணம் கைகூடும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள், ஓகேங்களா, நீங்கள் வந்து உங்கள் சொந்த பந்தமோ இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் வந்து சம்பந்தம் கலக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதாவது வந்து பெண் வீட்டு பார்க்க வர்றது, பையன் வீட்டை பார்க்க போகிறது, இந்த மாதிரி நிகழ்வுல வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் சம்பந்தம் உங்களுக்கும் வந்து சீக்கிரத்திலே அதே மாதிரி நடக்கும். ஸோ அக்கம் பக்கத்தில் சொன்னால் கூட, பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட, சார் நானும் வரட்டுங்களா, ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், நீங்கள் வாலண்டரியாகவே கேட்கலாம், தவறே கிடையாது. அவங்க கூப்பிட்டு தான் நீங்கள் பொண்ணு கட்டாயம் கிடையாது. ஏன்னா உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் நடக்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் வாலண்டரியாகவே கேட்கலாம், சார் நான் ஃப்ரீயாக இருக்கேன், நானும் கூட வரலாமான்னு. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நடந்தால் நல்லதுதான். ஏன்னா இப்போ சொந்தமாக இருந்தால் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. பக்கத்து வீடுனா வந்து கட்டாயமாக கூப்பிடணும் கட்டாயம் கிடையாது. ஸோ இருந்தாலும் வந்து நீங்கள் கேட்டு அந்த மாதிரி பண்ணீங்கனாலும் மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறது, பொண்ணு வீடு பார்க்க போகிறது, அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து உங்கள் வீட்டுக்கு டக்குன்னு அந்த மாதிரி அமைப்பு வந்து வரும். ஒன்று. இப்போ பெண் குழந்தைகளுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்கு இந்த காலகட்டத்தில். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கிறாங்க அதனால நோட் பண்ணி வச்சுங்க. அந்த பிறந்த கிழமை, இப்போ செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து பட்டு உடுத்தி ட்ரெஸ் பேன் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 வாரம் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் கை கொடுக்கும். இப்போ செவ்வாய்க்கிழமை ஒரு பெண் குழந்தை பிறந்து 30 வயசாவது ஒன்றும் திருமணம் ஆகலை அப்படின்னா 11 செவ்வாய்க்கிழமை, ஓகேங்களா, சாயங்காலம் அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து இப்போ வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா பட்டு சேலை கட்டிக்கலாம். வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா ஈவினிங் மாலையில் சீக்கிரமாக வந்துட்டு செவ்வாய்க்கிழமை மட்டும் பர்மிஷன் பண்ணிட்டு ஒரு 5 மணி 5:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு, இப்போ மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க அப்படின்னா எப்படி பொண்ணை அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி பொண்ணை வந்து இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 11 வாரம், ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுங்க காலண்டரில். கண்டிப்பாக அந்த 11 வாரம் முடியறதுக்குள்ள நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ ஆண்களுக்கு அந்த மாதிரி ஆகலை சார் அப்படின்னு டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குத்து விளக்கு வாங்கிட்டு வரணும். அப்பா அம்மா பையன் 3 பேர் சேர்ந்து போயிட்டு வந்து குத்து விளக்கு உங்க வசதிக்கு ஏத்தாப்புல வெளியில வாங்கலாம், அல்லது பித்தளையில கூட வாங்கி வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேங்களா? இதோட முக்கியமானது உங்களோட தாய் மாமாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். பெண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் உங்களோட தாய் மாமாட்ட போய் கண்டிப்பா சீக்கிரத்துல வந்து திருமணம் நடக்கணும்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். ஸோ அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆயிடுச்சுன்னா டக்குன்னு பக்கத்துல இருக்க வந்து தாத்தா பாட்டி மாமன் மச்சான் வீட்டுக்கு வந்து ஒரு 2 நாள் 3 நாள் அங்கே இருக்க வச்சிருவாங்க. ஸோ இந்த வீட்டில் இருக்க டிஸ்டர்பன்ஸ் ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து தடை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இடத்த மாற்றி கொடுப்பாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, அதனால அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. அட்லீஸ்ட் இதுக்கு இதையாச்சும் ஒரு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 2 நாள் ஒரு நாள் வந்து கொஞ்சம் லாங்கா இருந்தாலும் பரவாயில்ல, இடத்த மாற்றி கொடுங்க, சீக்கிரமா வரன் அமைஞ்சிரும். ஓகே, புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கரை பயன்படுத்துங்க, பர்மனன்ட் மார்க்கரை வந்து பயன்படுத்துங்க. அதை வந்து உங்களோட உள்ளங்கை இந்த மணிக்கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்பரை எழுதிட்டு வாங்க. இந்த நம்பரை தொடர்ந்து 21 நாள் எல்லா நாளுமே எழுதிட்டு வாங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து வந்து நம்ம போயிட்டு தான் இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து எழுதிட்டு வந்தால் வெற்றி வாய்ப்பு நிச்சயமா உண்டு. இல்லை உங்களுக்கு ஜாதக ரீதியாக இப்போ திருமணம் நடக்கணும், ஏதாவது ஒரு எண்ணம் இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னா ஜாதகத்தை அனுப்பி குருக்காணிக்கை செலுத்தி நம்பரை எடுத்துக்கலாம். வீடு கட்டுறதுக்கு அதே மாதிரி நம்பர் உண்டு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, கடன் தீர்றதுக்கு, இது மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம எண்கள் உண்டு. அந்த எண்கள் வந்து ராஜநிலை அதிர்ஷ்ட எண்ணம் வந்து உங்களுக்கு குறித்து தரப்படும். ஓகேங்களா? கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
மேச ராசிக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. ரிஷப ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 79. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. கன்னிராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. துலாம் ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 16. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 20. தனுசு ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 12. மகர ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. கும்ப ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. மீன ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 45. ஸோ இந்த எண்களை வந்து நீங்க பயன்படுத்திடுவாங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.